சிஸ்டர் குஷி குஷியா இருக்கீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நம்ம புது முரளி பார்க்கிறோம். ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ஏழு.
இதோடைய தலைப்பே திவ்யமூர்த்தி ஆவதற்கான விதி.
ஆமா. ஆமா.
சோ அது என்ன அர்த்தம்னு பார்க்கலாம். ஏன்னா திவ்ய திருஷ்டி அதெல்லாம் கண்ணை வச்சு சொல்றது தெய்வீக அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு பாபா வந்து நீங்க எதை பாக்குறீங்க, நான் பாக்குறதான் நீங்களும் பாக்குறீங்களா அப்படின்னு ஸ்டார்ட் பண்றார்.
ம்.
அது பார்த்தும் பார்க்காம இருக்கிறீங்களா அப்படின்னு. ஏன்னா கண்ணை நம்பாதேன்னு ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா?
ஆமா.
கண்ணு ஏமாத்தும்.
ம். ம்.
அப்ப உண்மையில அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது அதுதான் உண்மை இல்லையா?
ம்.
அதை வந்து இந்த கண்ணு பார்க்க முடியாது, ஸ்தூல கண்ணால அதை பார்க்க முடியாது.
ம். ம். அந்த உணர்வால புரிஞ்சுக்கணும்.
ஆஹ் அததான் சொல்றேன்.
ஆமா ஆமா.
ஏன்னா பாபா வந்து சங்கல்பத்தை தான் பாக்குறாரு, சங்கல்பத்தை தான் கேட்ச் பண்றாரு, ஆத்மாவை பாக்குறாரு, ஆத்மா எழுப்புற எண்ணத்தை பாக்குறாரு. அதை நீங்க பாக்குறீங்களான்னு கேக்குறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ.
ஏன்னா பாபாவோட நம்ம எண்ணத்தினாலதானே பேசுறோம். அவருக்கு உருவம் முகம் கிடையாது, ஒரு முகத்தை பார்த்து பேசுறதுக்கு.
ஆமா. ஆமா.
பக்தியிலே நம்ம வந்து உணர்வுபூர்வமா பேசுறோம்.
நம்ம உணர்வு.
ம்.
ஆமா ஆமா. அந்த உணர்வுகளை தான் அவர் கேட்ச் பண்றாரு. அந்த பாசிட்டிவ் தாட்ஸ், அந்த வைப்ரேஷனை அவர் கேட்ச் பண்றாரு. அதுக்கு தகுந்த மாதிரி பதிலும் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி இப்ப மூணு விஷயம் பார்க்க சொல்றாரு.
கரெக்ட். ம்.
அப்பதான் நம்ம திவ்ய மூர்த்தி ஆக முடியும் அப்படின்னு.
கண்டிப்பா. ஏன்னா இது பக்தியில கூட அம்மா ஆத்தா எனக்கு இதை சொன்னா அதை சொன்னான்னுவாங்க. எப்படி சொன்னாங்கன்னு ஒரு டவுட்டாவே இருக்கும் இல்லையா? அப்ப அந்த எண்ணங்கள் கேட்ச் பண்றது.
ம்.
அப்படி கேட்ச் பண்ண முடியுதா அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
ஏன்னா இதுல ரெண்டு விஷயம் சொல்றாரு. எண்ணங்களை கேட்ச் பண்ற பயிற்சி இருந்தா எண்ணங்கள்ல இருந்து ஈஸியா விடுபட்டுடுவீங்கன்றார். இது சூப்பரான பாயிண்ட். இது என்ன, எண்ணங்கள்ல இருந்து விடுபட்டாதானே கேட்சே பண்ண முடியும்.
ம்.
ஏன்னா லைன் தெளிவா இருந்தா தானே பாபா என்ன நமக்கு சொல்ல வர்றாரோ அதை நம்ம கேட்ச் பண்ண முடியும்னு தோணும். ஆனா இங்க என்ன சொல்றாருன்னா, எண்ணங்களை கேட்ச் பண்ற பயிற்சி இருந்தா எண்ணங்கள்ல இருந்து ஈஸியா விடுபட்டுடுவீங்கன்றார். ஏன்னா ஒருத்தங்க வந்து நிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. அப்ப எதனால சொல்லியிருப்பாங்க, இதனால சொல்லியிருப்பாங்களா, அதனால சொல்லியிருப்பாங்களா? ஏன்னா அவங்க உண்மையிலே என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களால கேட்ச் பண்ண முடியல. அதனாலதான் ஆயிரத்தி எட்டு எண்ணம் வருது.
பல எண்ணங்கள் வரக்கூடாது. ஆ.
<coughs> ம். அது ஒருவேளை கேட்ச் பண்ண ம்.
பிளாங்கா இருக்கணும். அப்ப பிளாங்க். ம்.
அப்ப
அதெல்லாம் சிரேஷ்ட ஸ்திதிங்கிறாரு பாப்தாதா மாதிரி.
ம்.
எதுவுமே நம்ம யோசிக்காம அவங்க என்ன சொல்றாங்கன்னு கிரகிக்கிறதுக்கு நம்ம இது நம்ம கண்ணாடி மாதிரி பிளாங்கா இருந்ததுன்னா புரிஞ்சுக்க முடியுங்கிறாரு.
பிளாங்கா வச்சிருக்கணும், கேட்ச் பண்ண முடியும்.
கேட்ச் பண்ண முடியும். ஆமா.
அப்ப அவங்க அவங்க நினைக்கிறது கரெக்டா வந்துச்சுன்னா நம்ம யோசிக்க வேண்டிய தேவையில்ல, கெஸ் பண்ண தேவையில்ல இல்லையா? நிறைய பிரச்சனை, டைவர்ஸ் எல்லாத்துக்கும் காரணம் இதுதானே. கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி தான் இதனால இருக்குமா அதனால இருக்குமா அப்படிங்கிறது. <coughs> இப்ப அந்த பயிற்சி இருந்தால் இந்த வீண் எண்ணங்களே வராதுன்றார். சோ அப்ப அத பயிற்சி பண்றதுக்கு லைன் கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டக்கு டக்குன்னு பாபா கிட்ட இணைஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்ல, அந்த கேட்ச் பண்ற பயிற்சி பயிற்சி இருந்துச்சுன்னா, ஓ இதானே நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்க அதை விட்டுட்டு ஒரே சங்கல்பத்துல ஒரே சீரான ஸ்திதியில நிலைச்சிருக்க முடியும்.
ம்.
இல்லாட்டினா தான் பிரச்சனை. இப்ப யூடியூப்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த டைட்டில் வைக்கிறதுலாம் பாத்தீங்கன்னா எந்த வீடியோ நம்ம பார்ப்போம்னா அந்த டைட்டில் நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்?
ம்.
டைரக்டா இது நடந்துச்சுன்னு போட்டா பார்க்க மாட்டோம்.
ஆமா.
ஆனா அத அது என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி வைப்பாங்க.
ம்.
இந்த ஒரு தப்பு பண்ண ஆ.
ம். அதுவும் நம்ம ஆமா, நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு டைட்டில் வந்துச்சா அது நமக்கு இழுக்கும் அந்த டைட்டில் நமக்கு.
ஆமா, அது அதுவுமே நமக்கு சம்பந்தப்பட்டதே வந்தாலுமே கூட, இப்ப நமக்கு சம்பந்தப்பட்டது தான் நம்ம தேடுவோம், வரிசையா வரும்.
ம்.
ஆனா அதுல ஒண்ணுதான் செலக்ட் பண்ணுவோம். அது எதுனா நம்ம ஆர்வத்தை பயங்கரமா தூண்டும். இப்பவே பார்த்தோம் மிஸ் பண்ணிட போறோம் அப்படிங்கிற மாதிரி ஆர்வத்தை தூண்டும். அப்ப ஒருவேளை அது இதுதான் தெரிஞ்சா நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். அ- அதுதான் சொல்றாரு அந்த மாதிரி. அப்ப ஒரே சீரான நிலையில உங்க புத்தி இருக்கும். அப்ப இது அலைய விடாது. அப்ப நீங்க டக்குன்னு கேட்ச் பண்ணணும். அப்படி சங்கல்பங்களை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்படி தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா சம்பூர்ண தன்மையுடைய அடையாளம்ன்ற. கடைசி நேரத்துல அப்படித்தானே இல்லையா?
ம்.
எல்லாம் வரிசையா வருவாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்றத கேட்ச் பண்ணி அவங்க வாயை திறந்து கூட சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்குரிய சக்தியை நிரப்பி அனுப்புவோம். இப்ப கோயில்ல எல்லாரும் ஒண்ணும் சாமி கிட்ட சத்தம் போட்டு பேசுறது இல்லையா?
ம்.
யாரோ ஒரு சிலர் தான் சத்தம் போட்டு பேசுவாங்க.
ஆமா. மனசுல.
மனசுல இப்படி இப்படி இப்படின்னுவாங்க.
ம்.
பக்கத்துல இருக்கிறவனுக்கே ஒண்ணும் தெரியாது. ஆனா அங்க கேட்ச் பண்ணி சக்தி கொடுக்கணும் இல்லையா? சோ அதை உயிரோட்டமா நம்ம பண்ணுவோம். அதோடைய நினைவு தான் கோயில்.
அ- அஞ்ஞானி ஆத்மா ரமண மகரிஷியே அப்படிதான் செய்வாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்ப ம்.
ஒரு பிரிட்டிஷ்காரங்க கூட ரொம்ப க- நிறைய கேள்வி கேட்கணும்னு அவருக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்தாங்களாம், ரமண மகரிஷிக்கு முன்னாடி.
ம்.
அவர் அப்படியே அமைதியா இருந்தாராம். அங்க போனோடனே என்ன கேட்கணுங்கிறதே இல்லாம அவர் அப்படியே பிளாங்கா இருந்துட்டாரு, எதுவுமே கேட்காம. ஆனா மனசுல இருக்கு அவர்கிட்ட இதை கேட்கணுங்கிற எண்ணம். இவரை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே பதில் புரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சாம் அவருக்கு, ஒண்ணுமே கேட்கலையாம்.
ம்.
அப்ப அவரு அப்ப அந்த மானசீகமா அவர் பதில் கொடுத்துட்டாரு, அவரோட கேள்விகளுக்கெல்லாம் புரிஞ்சிடுச்சு.
அதே மாதிரி ம். அதே மாதிரி இப்ப கூட அந்த கருப்பு சாமின்னு நிறைய சேனல், அந்த கருப்பு சாமின்னு நிறைய கோயில்ல இருப்பாங்க. அவங்க அதுல ஒரு வீடியோ பார்த்தோம். அவங்க வந்து உட்கார்றாங்க, உட்கார்ந்து நீ இதுக்காக தானே வந்திருக்கிற, போ எல்லாம் சரியாயிடும் போ. அவங்க கேட்கவும் இல்லை எதுவும் இல்லை, இதானே உன் பிரச்சனை போ அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
சோ டக்குன்னு கேட்ச் பண்றாங்க பக்தியிலே.
ம். புரிஞ்சுது. ம்.
ஆச்சரியமா இருக்குது.
பக்தி.
<clears throat> சோ அப்ப ஒரே சீரான நிலையில நிலைச்சிடுவீங்க. அதுதான் சம்-, அப்ப ஒரே சீரான நிலையில நிலைக்கிறது தான் சம்பூர்ண நிலையுடைய அடையாளமே. அப்ப கேட்ச் பண்ணவும் முடியும். அப்ப மத்தவங்களுடைய எண்ணத்தை கேட்ச் பண்றீங்கனாலே நீங்க சம்பூர்ண நிலையை வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணணும்? அவ்யக்த உணர்வுலயே நிலைச்சிருக்கணும். அப்பதான் மத்தவங்களுடைய உணர்வுகளை உங்களால புரிஞ்சுக்க முடியும்ன்றார் இல்லையா? இங்க பூமியிலே இருக்கக்கூடாது, மேல இருக்கணும் இல்லையா? அந்த கடவுள் நிலைன்றாங்க. பாபாவே இப்ப அங்கதான் இருக்காரு. அப்ப நம்மளும் சூக்ஷ்ம லோகம் ஓடிடணும். அங்கேயே நீங்க எவ்வளவு நேரம் நிலைச்சு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மற்றவர்களுடைய உணர்வுகளே உங்களுக்கு புரியும்ன்றார். துக்கத்துல இருக்கிறாங்களா, சந்தோஷத்துல இருக்காங்களா, வேற உணர்வுல இருக்கிறாங்களா, டக்குன்னு புரிஞ்சுக்க முடியும்ன்றார். எவ்வளவு சூப்பரான விஷயம் பாருங்க. அப்படி புரிஞ்சிக்க முடியலன்னா அவ்யக்த உணர்வுல குறை இருக்குது, அவ்யக்த உணர்வுல இல்ல, பூமியில உள்ள எண்ணங்கள் புடிச்சு இழுக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா இந்த அவ்யக்த ஸ்திதி வந்து ஒரு கண்ணாடின்றாரு. எப்படி எதிர இருக்கிறவங்களுடைய முகத்தை கண்ணாடி டக்குன்னு முயற்சி இல்லாம காட்டுதோ, அந்த மாதிரி இந்த அவ்யக்த உணர்வுன்ற கண்ணாடியில எதிர இருக்கிறவங்களுடைய மனநிலை, உணர்வு அப்படியே தெளிவா தெரியுமா?
ம்.
கஷ்டப்பட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு ஃபீல் பண்ண வேண்டியது இருக்காதாம். சோ அதுக்கு என்ன பண்ணணும்? சோ எந்த அளவுக்கு அவ்யக்த ஸ்திதி தெளிவா இருக்குதோ ஆஹ் அந்த அளவுக்கு அந்த கண்ணாடி சுத்தமா இருக்குமா, அவங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற கண்ணாடி.
மூணு விஷ- ம். ம்.
அப்ப ஈஸியாகவே இன்னொருத்தருடைய உணர்வு தெரிஞ்சிடும்ன்றார். அப்ப அவ்யக்த ஸ்திதி அப்படியே நிலைச்சு இருக்கணும்.
ம்.
அப்ப அந்த கண்ணாடி சுத்தமா இருக்கணும். அவ்யக்த ஸ்திதி தான் கண்ணாடியே. அது அந்த கண்ணாடி சுத்தமா இருக்கணும், தெளிவா இருக்கணும் அப்படின்னா மூணு விஷயங்கள் முக்கியன்றார்.
ம்.
சோ அதுல ஒன்னாவது சொல்லுங்கன்னு சொல்றாரு பாபா. அதுல குழந்தைங்க கரெக்டா சொல்றாங்க, சரளத்தன்மை, சிரேஷ்ட நிலை, சகிப்புத்தன்மை. ஏன்னா இப்ப சரளத்தன்மை இல்ல அப்படின்னாலே நமக்குள்ள வேற எண்ணங்கள் ஓடுதுன்னு அர்த்தம். அவன் இப்படி, அவன்கிட்ட நாம இப்படி இருக்கணும், அப்படி இரு-, இல்லைன்னா சகஜமா நம்ம பேச போறோம் இல்லையா?
ம்.
மனநலம் பாதிக்கப்பட்டவங்க மைண்ட்ல எதுவுமே இருக்காது, அவங்க யாரா இருந்தாலும் போய் பேசிட்டு வந்துருவாங்க இல்லையா?
ம். ம்.
சோ அப்படி சரளத்தன்மையா இருந்தா மைண்ட் ஃப்ரீயா இருக்கும். அடுத்தது உயர்ந்த நிலை, அடுத்தது சகிப்புத்தன்மை. எதா இருந்தாலும் சகிச்சுக்கிறது, அவங்க அப்படிதான், அது ஒண்ணும் இல்லை. அப்பயும் மற்ற எண்ணத்தை நாம எழுப்ப மாட்டோம்.
சோ இந்த மூணை தான் பாபா பார்த்துட்டு இருந்தாராம். ஃபர்ஸ்ட் கேட்டார் இல்லையா, நான் பாக்குறத நீங்க பாக்குறீங்களான்ட்டு, இதை தான் பார்த்துட்டு இருந்தேன்றார்.
பாக்க
குழந்தைங்களுக்குள்ள இந்த சக்தி, சரளத்தன்மை, சிரேஷ்ட நிலை, சகிப்புத்தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பாக்குறாரு. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு கரெக்டா தாரணை ஆயிருந்தா கூட கண்ணாடி தெளிவா இருக்கும்ன்றார். மூணும் இல்ல, ஒண்ணு தாரணை ஆனாலே தெளிவா இருக்கும்ன்றார். இப்ப எவ்வளவு முக்கியமானது பாருங்க இந்த சிரேஷ்ட நிலை, சரளத்தன்மை, சகிப்புத்தன்மை. ஒண்ணுல குறை இருந்தாலும் கண்ணாடியில் குறையின் கரை காணப்படும் அப்படிங்கிறார். அப்ப மூணுமே இருக்கணும் போல இருக்குது. மூணும் இருந்தாதான் தெளிவா இருக்கும்.
ம்.
ஒண்ணுத்துல குறை இருந்தாலும் கரை தெரியும். ஏன்னா அது டிரான்ஸ்லேஷன்ல சில சமயம் இந்த மாதிரி தப்பு வந்துடும்.
அந்த சாதாரண தன்மையாயிடும் அப்படிங்கிறார். எதுலயாவது ஒண்ணுல குறை இருந்தாலும் அது சாதாரணமா ஆயிடும்.
ம். கரெக்ட்.
சிரேஷ்ட தன்மையா இருக்காது.
அதனால ஒவ்வொரு காரியம் செய்யும் போதும் இந்த மூணு இருக்குதா செக் பண்ணுங்க. எந்த காரியம் செய்யும் போதும் நான் சரளமா பண்றேனா அல்லது மைண்ட்ல வேற ஏதோ ஓடிட்டு இருக்குதா, இவன் இப்படி அவன் அப்படி, அப்ப சகிப்புத்தன்மை இல்லை. இப்ப உயர்ந்த மனநிலை இல்லையா, கடவுளுடைய குழந்தை, விஸ்வ கல்யாணக்காரி, அந்த நிலை தான் உயர்ந்த நிலை.
ம்.
அதுல இருந்து தான் செய்யறேனா அப்படின்னு செக் பண்ணுங்கன்ற. எல்லா விதத்திலும் சரளத்தன்மை இருக்கணும், சகிப்புத்தன்மையும் இருக்கணும், சிரேஷ்டமானதாகவும் இருக்கணும், மூணும் இருக்கணும்ன்ற.
ம்.
சாதாரண தன்மையே இருக்கக்கூடாது. நானும் மனுஷன் தானே அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தப்பு பண்ணிட்டு, அது இருக்கக்கூடாதுன்றார் இல்லையா.
அப்படி வரும். ஆமா. ம்.
ஏன்னா தெய்வங்களை விட உயர்ந்தவர் நீங்கன்றார், சொர்க்கத்தின் தேவதையை விட உயர்ந்தவர் நீங்க. அப்ப அந்த சாதாரண தன்மை இருக்கக்கூடாது.
ம்.
ஒருவேளை சாதாரண தன்மை காணப்படுது அப்படின்னா உடனடியாக சிரேஷ்டமானதை மாத்திடுங்க
ம்.
இல்லையா. ஏன்னா நம்ம அந்த நிரந்தர யோகி ஆகணும், ஒரே சீரான மனநிலை இருக்குன்னா கேட்சிங் பவர் வேணும்ன்றது. கேட்சிங் பவர் வேணும்னா அவ்யக்த ஸ்திதியிலே நிலைச்சிருக்கணும்ன்றது. அவ்யக்த ஸ்திதியிலே நிலைச்சிருக்கணும்னா இந்த மூன்று சக்தி சொல்றாரு, சரளத்தன்மை, சகிப்புத்தன்மை, சிரேஷ்டத்தன்மை.
ம். சரி.
சோ ஒவ்வொரு காரியத்திலும் சகிப்புத்தன்மை முன்னாடி வைங்க. சகிச்சுக்க முன்னாடி முடியாத விஷயங்கள் தான் வரும், சகிச்சுக்கணும்.
ம். ம்.
அதுலதான் நம்ம உயர்ந்த நிலையை அடையிறோம். அதை முன்னாடி வைங்க, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம். நாடகம் நன்மை இருக்குது, பாபா கூட இருக்கு, அவ்வளவுதான்.
ம்.
அவங்க நடிப்பு அவ்வளவுதான்.
அதே மாதிரி உங்க முகம் சரளமா இருக்கணும். அந்த ஒரு கடுகடுப்பு அது முகத்திலே தெரிஞ்சிடும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னுவாங்க இல்லையா? அதே மாதிரி பேச்சிலும் சரளத்தன்மை தாரணை செய்யுங்க. அப்படி அந்த கெத்தா மெயின்டைன் பண்றது, பார்த்து பார்த்து பேசுறது, சரளம், அதாவது அளவா பேசணும். ஆனா சரளமாவும் இருக்கும். அந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாம பேசுறது.
சுபாவம் சரணம்.
ம்.
ம்.
பிறகு பாருங்க, சேவை எப்படி வெற்றி அடையுது, உயர்ந்ததா ஆகுது அப்படின்னு. சோ அடுத்த பேராவுக்காக பாபா சொல்றார், இதுவரைக்கும் காரியத்தின் பலன் என்னவா இருக்குது? வெற்றி இருக்குதா? வெற்றியில குறைனா இப்படியே போகணும் பின்னாடி.
ம்.
இப்ப சொன்னதெல்லாம் குறை எதுல இருக்குதுன்னு செக் பண்ணணும். நீங்க பிளான் போடுறீங்க, ஆனா எதை நடைமுறைப்படுத்துறீங்க? பிளான் போடுறதுக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஸோ நாம அதை வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓகே, ஓம் சாந்தி sister.
Om Shanti. Thank you brother. Thank you.